அரசியல் தலைவர்களுடைய முதல் வேலையாக இருக்கிறது இதே சத்தீஸ்கரில் நக்ஸலைட்டுகளால் முன்னால் மந்திரி உட்பட பல பேர் சுட்டுக்கொல்லப்பட்டது அனைவருக்கும் நினைவிருக்கும் என்று நான் நம்புகிறேன் அர்பன் நக்சலிசம் எங்கும் பரவி வருகிறது இது தேசநுத்தினுடைய நலனுக்கு எதிரானது நக்ஸலைட்டுகள் ஒடுக்கப்பட வேண்டும் தீவிரவாதம் எந்த உருவில் வந்தாலும் அது சிவப்புருவில் வந்தாலும் இஸ்லாமிய தீவிரவாதமாக இருந்தாலும் எந்த தீவிரவாதமாக இருந்தாலும் அது கடுமையாக இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும் அப்பொழுதுதான் தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் அமைதிக்கும் அது உதவும் அதே போல் மத்திய அரசு ஆளுநர்களுக்கும் இங்கே இருக்கிற ஆட்சியர்களுக்கும் வந்து இணக்கமான சூழ்நிலை இதனால் மத்திய அரசின் செயல்பாடுகள் வந்து இங்கே மாதிரி மத்திய அரசு எவ்வளவோ தந்து கொண்டிருக்கிறது அதை போற்றுவதற்கு சிலருக்கு மனம் வருவதில்லை தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து செயல்படுவது தமிழகத்தினுடைய முன்னேற்றத்துக்கு உதவும் தமிழகத்தினுடைய ஆளுநரை பொறுத்தளவில் மிக மிக நேர்மையானவர் அவர் தன் கடமையை மிகச் சரியாக செய்து வருகிறார் அதேபோல் அவருக்கு ஒரு ஒத்துழைப்பை மாநில அரசு நல்க வேண்டும் என்பதுதான் தமிழகத்தினுடைய நலனுக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக அமையும் அதேபோல் டெல்லியில் வந்து தமிழகம் வசித்து வந்த ஒரு முகாம் அதை வந்து இன்னைக்கு இருக்கிறாங்க நாடெங்கும் இன்றைக்கு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது அது உச்ச நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளை அதற்காக தந்து கொண்டிருக்கிறார்கள் அது போன்ற நேரங்களில் சில முடிவுகள் தவிர்க்கையிலாக தான் இருக்குது இந்தியாவில் உள்ள அனைத்து பகுதிகளிலுமே இந்த டாஸ்மாக் பிரச்சனை அதிகமாக டாஸ்மாக் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது என்பது வருத்தத்துக்குரிய ஒன்றுதான் அதை காட்டிலும் கஞ்சா அதிகமாகி கொண்டிருக்கிறது ஆகவே தமிழக அரசு முதலில் கஞ்சாவை ஒழிப்பதற்குரிய அத்துணை நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்றுதான் என் வேண்டுகோள் ஆளுநர் கடமை சரியாக செய்கிறதா சொன்னீங்க தமிழ்நாடு அரசு ஒத்துக்கோன்னு சொன்னீங்க ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஈடுபடப்பட்ட தீர்மானங்களை ஒப்புவிக்காமல் உச்சநீதிமன்றம் கடுமையாக ஆளுநரை கண்டிச்சிருக்கு கடமை செய்யலைன்னு ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள் அந்த உச்சநீதிமன்றத்தை பொறுத்தளவில் உச்ச நீதிமன்றம் இருவேறு தீர்ப்புகளை தந்திருக்கிறது இதே கேரளாவை பொறுத்தளவில் கேரளாவுக்கு கவர்னருக்கு மட்டும்தான் வைஸ் சான்சலர்களை அனுமதிக்கின்ற அல்லது வை சான்சலர்களுக்கு நியமிக்கின்ற முழுமையான அதிகாரம் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள் இன்றைக்கு அதற்கு மாறாக தீர்ப்பு வந்திருக்கிறது இது சட்ட வல்லுநர்களை கொண்டுதான் முறையாக தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது தவிர ஒன்றிய அரசாங்கத்துடைய செயல்பாடுகளோட தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றி போய் தான் வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க ஆனால் ஒன்றி போய் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் நான் ஒத்துழைத்து என்று சொல்கிறேன் நீங்கள் ஒன்றி போக வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள் மத்திய அரசோடு ஒன்றிய அரசு என்பதே முதல் தவறு ஒன்றிய அரசு என்று சொன்னால் மாநிலத்தில் இருக்கிறது பஞ்சாயத்து அரசா யூனியன் கவர்மெண்ட்டோட தமிழாக தானே அதே இதுக்கு நீங்கள் அப்படி ஏன்னு செல்கின்றீர்கள் அப்படி யாரும் சொல்லவே இல்லை நீங்கள் வேண்டும் என்ற பிரிவினைவாதத்தை திணிக்கின்றீர்கள் இதனால் தான் இதனால் தான் பல்வேறு உங்களுடைய எண்ணம் தவறாக இருக்கின்ற காரணத்தால் தான் தமிழ் என்ன சொல்லுவோம் நீங்கள் யூனி உங்களை யார் மொழிபெயர்ப்பு சொன்னார்கள் இதுவரை இல்லாத மொழிபெயர்ப்பை ஏன் தருகிறீர்கள் இந்த அரசு இப்பொழுது வந்த பின்புதான் இந்த இந்த அரசு இப்பொழுது வந்த பின்பு தான் இது போன்ற மொழிபெயர்ப்புகள் எல்லாம் வருகிறது தயவுசெய்து நீங்கள் மிகவும் புத்திசாலி என்று சன் டிவியில் இருந்து கொண்டு கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் உங்களை விட நாடு முக்கியம் உங்களை விட இந்த நாட்டினுடைய ஐக்கியம் முக்கியம் உங்களை விட இந்த நாட்டினுடைய ஒற்றுமை முக்கியம் இதற்கு ஒரு ஆளுநர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கலாம் நான் கமல்ஹாசன் எப்பொழுதாவது ஒன்றை ஒழுங்காக சொல்லி இருக்கிறாரா ஏதாவது ஒன்றை ஒழுங்காக சொல்லி இருக்கிறாரா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பது தான் என் வேலை என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருப்பது தான் தமிழகத்திற்கு நன்மை பயக்கும் என்று சொல்கிறார் இவருக்கு எது நன்மை வைக்கிறதோ அது தமிழகத்தினுடைய நன்மை என்று நினைக்கின்றவரை பற்றி என்னிடத்தில் எது கருத்து கேட்கிறீர்கள் அதுக்கு கேட்க பதவிக்காக சொல்லியிருக்கிறார் இங்கே தீப்பெட்டி இருந்தாலும் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை தனக்கு பதவி வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதராக அவர் இருக்கிறார் தமிழிலே இருந்து தான் தமிழ் பிறந்தது என்று யாராவது ஒருவர் சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்வோமா ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அல்லவா அதுபோல சில நாம் பேசுகிற பொழுது அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் அவர்கள் தான் பொது வாழ்க்கையிலே இருப்பதற்கு தகுதி கிடைத்தவர்கள் பக்தர்கள் மாநாடு நடத்துகிறார்கள் அதற்கு ஒத்துழைப்பு அதற்கு பாதுகாப்பு தருவது மாநில அரசினுடைய கடமை தமிழகத்தில் தேசவிரோத சக்திகளை ஊக்குவித்து